ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் ஐம்பது. இதற்கான விடைகளை பார்த்துடலாம். இந்த பதிற்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த போட்டியில் என்ன செய்யணும்னா பார்த்தீங்கன்னா எட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடைகளை வந்து இந்த கட்டங்களுக்குள்ளே நிரப்பிட்டு வரணும். இந்த கட்டங்களுக்குள்ளே வட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த வட்டங்களுக்குள் இருக்கின்ற எழுத்துக்களை ஒன்றாக சேர்த்தால் ஒரு வாக்கியம் கிடைக்கும். அதை சரியாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பரிசும் கிடைக்கும். சரி, இது என்ன போட்டி, என்ன விடைகள் அப்படின்னு பார்த்துடலாம். முதல் கேள்வி இனிப்பானது. இனிப்பானது, இனிப்பான ஒரு விஷயம்ப்பா. அது என்னது? ரூ இருக்குது, நாலு எழுத்தில் போடணும். இனிப்பாக இருக்கிற ஒரு ஒன்று, ஒரு உணவு, இதை சாப்பிடக்கூடிய பொருள் என்ன போடலாம்? ரூ. கரும்பு இனிப்பானது போடலாமா? கரும்பு. ரெண்டு வந்து பேல ஆரம்பிக்குது. சுவரில் காணப்படும். சுவரில் வந்து காணப்படுவது என்னது? சுவரில் சுண்ணாம்பு அடிப்பார்கள், சுவரில் படமாட்டுவார்கள், சுவரில் பல்லி கூட இருக்கும். இது பல்லியா படமா? இது நீங்கள் பல்லியா படமான்னு பார்த்துடலாம். மூன்று இடமிருந்து வலம். சக்தி. சக்தி என்றால் சைல முடியுது. விசை, விசை, ஆற்றல், சக்தி, சக்தி. சரி, நாலு ஈல ஆரம்பிக்குது. இறைமகன், இறைமகன், இறைவனின் மகன். யாரை சொல்லலாம்? இறை மகன். ஈ இருக்குது. இயேசு பிரான் சொல்லாமா? இறைவனின் மகன், தேவமைந்தன், இயேசு. சி க வி ஏன்னு இருக்குது. அப்போது இது இல்லு தான் வரும். ரெண்டு வந்து கல்வியேன்னு சொல்ல வராங்க. சுவரில் காணப்படுவது படம் இல்லைங்க, பள்ளி. சமயத்தில் தரையில் கூட காணப்படும்பா, சுவர்லேருந்து கீழே விழுந்து ஓடும் பள்ளி. சரி, அப்படி ஐந்து டியில் முடியுது. என்னென்னு பார்க்கலாம். தாவரம். தாவரம்னா டியில் முடியுது, செடி. ஆறு மேலே ஆரம்பிக்குது. ஒரு விளையாட்டு, ஒரு விளையாட்டு, மே விளையாட்டு. கண்ணா மூச்சி ரே ரே என்ன சொல்ல வராங்க? இருங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாமா? ஏழு இடம் இருந்து வலம். பாதை, வழி. எட்டு சூழ ஆரம்பிக்குது. நலம், நலத்திற்கு இன்னொரு வார்த்தை சுகம். சரி, இப்போ வந்து க இல் வி ஏ சே வ கம்னு சொல்ல வர்றாங்க. அப்போது இது என்ன வரும்னு பார்த்துடலாமா? ஆறு மல்லுன்னு வரும். ஆறு வந்து ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டு வந்து மல் விளையாட்டு, மல்யுத்தம். மல்யுத்தம் வந்து விளையாட்டா பாஸ், சண்டை பாஸ் அது. சரி, மல்யுத்தம் ஒரு விளையாட்டாக போடுகின்ற ஒரு சண்டை அப்படின்னு வச்சுக்கோங்க. மல்யுத்தம் அப்படின்னு போட்டுடலாம், சரியாக வரும். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா இங்கே அந்த வாக்கியம் வந்து க இல் வி ஏ செல்வம் அப்படின்னு சொல்ல வராங்க. எழுதிடலாம்.
செல்வம். இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய வாக்கியம். சரி, நீங்கள் இதை என்ன செய்யணும்னா, இதை வந்து நீங்கள் கடிதத்தில், மின்னஞ்சலில், வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஒன்று அனுப்பலாம். இதில் வந்து அனுப்பும்போது எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா, எதில் அனுப்புனீங்கனாலும் முதல்ல இதை வந்து நீங்கள் எழுதிடணும். வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் ஐம்பது ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எழுதிட்டு, இதெல்லாம் எழுதக்கூடாது. பரிசு ஐயாயிரம்லாம் எழுதி வைக்காதீங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க பார்த்தா. அப்புறம் அதுக்கு கீழே வந்து இந்த பதிலை மட்டும் எழுதுனா போதும். கல்வியே செல்வம் அப்படின்ற மட்டும் எழுதுனா போதும். எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து உங்களுடைய பெயர், முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண் இதெல்லாம் எழுதணும். இதையெல்லாம் எழுதிட்டு என்ன செய்யணும்னா அவங்களுக்கு அனுப்பி வச்சிடணும். சரியா? கடிதத்தில் அனுப்புகிறதா இருந்தாச்சுன்னா, தபால் அனுப்புகிறதா இருந்தால் இந்த முகவரிக்கு அனுப்பணும். தேவதை இதழ், தினத்தந்தி, எண்பத்தி ஆறு இவிகே சம்பத் சாலை, வேப்பேரி, சென்னை ஆறு லட்சத்தி ஏழு அப்படிங்கிற முகவரிக்கு அனுப்பலாம். மின்னஞ்சல்னால் Devathai at D T dot co dot I N. வாட்ஸ்அப்பில் அனுப்புறதா இருந்தால் வாட்ஸ்அப் எண் எண்பத்தொம்போது முப்பத்தொன்பது பதினொன்று எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு. இந்த மாதிரி அனுப்பிட்டிங்கன்னா அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அப்புறம் வந்து சென்ற முறை, அதாவது பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கேட்கப்பட்ட கேள்விக்கான சரியான விடை நிமிர்ந்த நில். இதுதான் அந்த வாக்கியம், கண்டுபிடிக்க வேண்டிய வாக்கியம். இதை சரியாக கண்டுபிடிச்சி பரிசு பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன். இதில் உங்கள் பேர் இருக்குதான்னு பாருங்கள். உங்கள் பேர் இப்போ இருந்தாச்சுன்னா அப்படியே வந்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். பார்க்கிற மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அவ்வளவுதான். அது தவிர இன்றைக்கி இதை தவிர வந்து வேறு சில பரிசு போட்டிகளும் வந்திருக்கின்றன. தினத்தந்தியிலேயே வந்திருந்த இன்னொரு பரிசு குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் தினமலரில் வந்திருந்த தினமலர் வாரமலரில் வந்திருந்த பரிசு குறுக்கெழுத்து புதிரதுக்கான விடைகளை வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோக்களையும் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு உங்கள் பதில்களை அவங்களுக்கு அனுப்பி வச்சுருங்க. கமெண்ட்ஸ்களை மறக்காமல் எனக்கு அனுப்பி வச்சுருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.